வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம சொல்லியே தான் கொடுத்தாங்க. கண்டிப்பாக வந்து நமக்கு வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எப்போயுமே வந்து செவன் ஏழாம் நம்பர் இல்லாமல் ஆட மாட்டாங்க அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் வச்சு நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கொடுத்தாங்க. நம்ம தெளிவாக தெளிவாக திரும்ப திரும்ப சொன்னோம். என்ன சொன்னோம்னா, கண்டிப்பாக வந்து வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர்லாம் ஆடாமல் விடவே மாட்டாங்க, கட்டாயமாக ஆடுவாங்க. அதுவும் போன வாரம் சொன்ன மாதிரியே நமக்கு போன வாரம் நமக்கு ரெண்டாம் நம்பர் ஆடிக்காங்க. கண்டிப்பாக நமக்கு இந்த வாரமும் நமக்கு ரெண்டாம் நம்பர் ஆடுவாங்க. அதுலேயும் குறிப்பாக ஏழாம் நம்பர் ஆடுவாங்க. ஏன்னா இதில் எழுநூற்றி எழுபத்தி ஏழாவது ட்ரா நமக்கு எழுநூற்றி அறுபத்தி ஏழாவது ட்ரா கண்டிப்பாக வருது. இதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது ஏழாம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஏழு ரெண்டுங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு வச்சுருந்தாங்க. எப்போயுமே வந்து வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய விஷயங்களில் ஏழு நாலு ரெண்டுங்கிற நம்பர் அதிகமாக வரும். அதே மாதிரி ஏழு நாலு ஒன்றுங்கிறதும் அதிகமாக வரும். சரிங்களா? எப்போயுமே இவங்க இப்படி தான் ஆடுவாங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்தோம். அதே மாதிரி நமக்கு ரெண்டு நம்பருமே இன்றைக்கி பாஸ் ஆயிருந்துச்சு. ஏழு ரெண்டு ஒரு அருமையான மெத்தேடு, அருமையான ஒரு வின்னிங். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாளைக்கு வந்து ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் இருக்குது. நமக்கு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள். இதில் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ஸ்ரீசக்தி என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. செகண்டு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தி அஞ்சு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுத்துருந்தாங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. சரிங்களா? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள், அதாவது நமக்கு முப்பதாம் தேதி இந்த மாதமுடைய கடைசி இல்லையா, அப்போ முப்பதாம் தேதி என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுவாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்நூற்றி முப்பத்தி மூணு அப்படிங்கிற ஒரு நம்பர் ஆடிருந்தாங்க இல்லையா. இந்த எட்நூற்றி முப்பத்தி மூணுக்கு அப்புறம் நமக்கு மூணாம் நம்பர் எங்கேயாச்சும் வந்துச்சு அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. எங்கே கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சி போர்டில் கிடையவே கிடையாது. சி போர்டில் வந்து நமக்கு எட்நூற்றி முப்பத்தி மூணு அப்படிங்கிற இந்த நம்பர் கிடையவே கிடையாது. சரிங்க? இந்த எட்நூற்றி முப்பத்தி மூணுக்கு அப்புறம் மூணாம் நம்பர் எங்கேயாச்சும் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஹோல் ட்ரா அப்புறமே நமக்கு வரல. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு நாள் நமக்கு வராமல் நிற்கிது. சரிங்களா? ஏன் இந்த இருபத்தி ஏழு நாள் வராமல் நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மூணாம் நம்பர் கொடுக்கவே இல்லை இது வரைக்கும். இந்த எந்த ட்ராவலையும் நமக்கு மூணாம் நம்பர் வந்து சி போர்டில் கொடுக்கல. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பர், கிட்டத்தட்ட ஒன்றாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ட்ரா இந்த மாதம் பூராமே நமக்கு ஒன்றாம் நம்பர் கொடுக்கல. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து நமக்கு பி போர்டில் பி போர்டில் நமக்கு ஒன்றாம் நம்பர் கொடுக்கவே இல்லை. சரிங்களா? அதை வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு நாளைக்கு வந்து பிசியில் வந்து ஒன்று மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு எனக்கு கணக்கில் வருது. ஏன் அப்படின்னா நமக்கு நாளைக்கு வந்து யார் கொடுக்குறாங்கன்னா ஸ்ரீசக்தி குழுக்கள். சரிங்களா? ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுப்பாங்க, பெண்டிங் நம்பர் மேக்ஸிமம் கொடுப்பாங்க. வேறு எந்த நம்பர் கொடுக்குறாங்களோ இல்லையோ பெண்டிங் நம்பர் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் கொடுப்பாங்க, வேறு எந்த நம்பர் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? நீங்கள் எப்படிங்க இதை சொல்கிறீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சி போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா. ரெண்டாம் நம்பருக்கு அப்புறம் நமக்கு வேறு ஏதாவது நம்பர் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. ரெண்டாம் நம்பர் திரும்ப யார் கொடுத்துருக்காங்க, ஸ்ரீசக்தி தான் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் ரெண்டாம் நம்பர் எடுத்து அதுக்கு அதுக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முதல் வாரத்தில் நமக்கு ஸ்ரீசக்தியினுடைய இன்னொரு குழுக்கள் இருந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர் வந்து பி போர்டில் சி போர்டில் வரவே இல்லை. சரிங்களா? மூணா ரெண்டாம் நம்பர் கொடுக்குறதுக்கப்புறம் நமக்கு என்ன பண்ணாங்க, அடுத்தது அடுத்த ட்ராவில் அஞ்சாம் நம்பர் கொடுத்தாங்க. ஏன்னா இந்த மா அந்த மாதத்துலேயே வந்து அஞ்சாம் நம்பர் அதிகமாக கொடுத்ததில் ரெண்டே டைம் தான் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு டைமில் ஒரு டைம் வந்து ஃபஸ்ட்டு அஞ்சாம் நம்பர் எடுத்தது வந்து ஸ்ரீசக்தி தான். ஏன்னா எப்போயுமே இப்போ மட்டும் இல்லை, எப்போயுமே வந்து பெண்டிங்கில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை மட்டும்தான் எடுத்து ஆடுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஆடுறப்ப நமக்கு அஞ்சாம் நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்த ட்ராவலாக பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் மறுபடியும் பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருந்தனால அடுத்து என்ன பண்ணாங்க, இரநூத்தி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரை வச்சு நம்ம மறுபடியும் நமக்கு ரெண்டாம் நம்பர் கொடுத்தாங்க. சரிங்களா? அந்த மாதிரி தான் எப்போயுமே வந்து பெண்டிங் நம்பரை மட்டுமே கால்குலேட் பண்ணி ஆடுவாங்க ஸ்ரீசக்தி. சரிங்களா? வேறு எந்த நம்பரும் அதிகமாக கால்குலேட் பண்ணி ஆட மாட்டாங்க. பட் அந்த மாதிரி வரும்போது நாளைக்கு என்ன நம்பர் வருது அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதிமூணு அப்படிங்கிற நம்பர் நமக்கு பேசிக்காகவே நமக்கு முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்ரீசக்தியிலே இருக்குது. நானூற்றி முப்பதுன்னு ஒரு நம்பர் இருக்குது. அதே மாதிரி இந்த நாலாம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டால் ஏ போர்டில் பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு டைம் பாருங்கள், எங்கேயாச்சும் சி போர்டில் வந்து நாலாம் நம்பர் வரல. சி போர்டில் நமக்கு நாலு நம்பர் ஒரே ஒரு டைம் தான் வந்திருக்கு, அதுக்கப்புறம் வரல. சரிங்க, நாலாம் நம்பர் இல்லையா? அப்போ அது பார்க்கும்போது நாளைக்கு நானூற்றி பன்னெண்டுங்கிறதே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் இருக்குதுங்கிறதான் என்னுடைய கணக்காக இருக்குது. புரியுதுங்களா? இந்த சொல்கிறக்காக தான் நம்ம இவ்வளோ விளக்கம் சொல்ல வேண்டியதாக இருந்துச்சு. சரிங்களா? இத்தனை விஷயங்கள் நமக்கு பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. சி போர்டில் நமக்கு மூணாம் நம்பர் வரவே இல்லை, ஒரே ஒரு நாள் வந்துச்சு, அதுக்கப்புறம் வரல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிசல்ட் அதான் எட்நூற்றி முப்பத்தி மூணு, அதுக்கப்புறம் வரல. அதுக்கப்புறம் வந்து ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் வந்து இந்த மாதம் பூரா முப்பது ட்ரா வந்திருக்கு. இது வரைக்கும் முப்பது ட்ராவிலையும் நமக்கு சி போர்டில் ஒன்றாம் நம்பர் வரல. சரிங்களா? அப்போ ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு வருது. சரிங்களா? அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் பி போர்டில், சாரி பி போர்டில் முப்பது நாள் நமக்கு வரல. அப்போ அதை வச்சு கனெக்ட் பண்ணும்போது பி போர்டில் ஒன்றாம் நம்பரும் சி போர்டில் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு நாளாக மூணாம் நம்பர் நிற்கிது. அப்போ மூணாம் நம்பர் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது கணக்காக இருக்குது. சரிங்களா? இங்கே கணக்கு வருதான்னு பாருங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிசியில் பதிமூணுங்கிற நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை தான் நம்ம தெளிவாக தெளிவாக சொல்கிறோம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன வரணும்னா நாலாம் நம்பர் வரணும். எதனால் அங்கே நாலு நம்பர்னால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நானூற்றி ஏ எழுபத்தி ஒன்றுன்னு வரணும். எனக்கு தெரிஞ்ச நானூற்றி எழுபத்தி ஒன்றுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதே மாதிரி நானூற்றி இருபத்தி ஒன்றுன்னு வந்துருச்சு. அதே மாதிரி நானூற்றி எழுபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. இங்கே பாருங்க, நானூற்றி எழுபத்தி ஏழு நானூற்றி இந்த மாதிரி தான் வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் சொல்கிறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நானூற்றி எழுபது, நானூற்றி எழுபத்தி ஒன்பது. சரிங்களா? அதே மாதிரி நானூற்றி எழுபத்தி ஒன்றுங்கிற நம்பர் வரணும் எனக்கு கணக்கில். அதான் என் கணக்கில் வருது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறுநூற்றி எழுபத்தி ஒன்றுன்னு வரணும். அதுவும் என் கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கில் இருந்தால் எடுத்துங்க. அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படின்னு கணக்கு வச்சாலும் கூட நமக்கு கண்டிப்பாக அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடினாலும் நமக்கு நாளைக்கு ஆறுநூற்றி எழுபத்தி ஆறு, ஆறுநூற்றி எழுபத்தி ஒன்று அப்படிங்கிற இந்த நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றாம் நம்பர். எதனால் ஒன்றாம் நம்பர்னா இப்போ எதாவது சொன்ன முடியாது. ஏழுக்கு ஒன்றுங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியமான நம்பர்னு உங்களுக்கு தெரியும். நிறைய ஏழுக்கு ஒன்று தான் கொடுத்துருக்காங்க இந்த மாதம். சரிங்களா? அதுவும் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. ஏழாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. ஏன்னா ஏழாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் வருது அப்படின்னா நாளைக்கு வந்து பி போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்தால் தான் நம்ம பதிமூணுங்கிற அந்த நம்பரை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது எனக்கு கணக்கில் வருது.
இதுலேயும் நமக்கு ஒரு ஒற்றுமை இருக்குது. ஒன்றாம் நம்பர், அதாவது ஏழாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் வர மாதிரி தெரியுது. சரியா? அப்போ நம்ம கணக்கில் என்ன இருக்குது, ஒன்றாம் நம்பர் வருது. அதில் பெண்டிங் நம்பர்லேயும் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதெல்லாம் கணக்கு பண்ணி பார்க்கும்போது ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு பி போர்டில் தான் இருக்கணும்னு தோணுது. ஏன்னா முப்பது நாளாக வரல அப்படின்னா உங்களுக்கு யோசிச்சு பாருங்கள், ஒரு நாள் கூட பி போர்டில் முப்பது நாளாக வரல. நாளையோடு வைக்கலன்னா முப்பத்தி ஒரு நாள் ஆச்சு. சரிங்களா? பி போர்டில் ஒன்றாம் நம்பர் கிடையவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரிங்களா? அந்த மாதிரி தான் வந்துகிட்டு இருக்கு. அதை கணக்கு பண்ணி எல்லா போர்டுமே வந்துருச்சு. ஆனால் ஒன்றாம் நம்பர் மட்டும் நமக்கு பி போர்டில் வரவே இல்லை. சரிங்களா? அதனால் நாளைக்கு ஒன்றாம் நம்பர் பி போர்டில் எதிர்பார்க்கணும். அப்படி இல்லைன்னா ரெண்டாம் நம்பர். எதுக்கு ரெண்டாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு இன்னொரு நம்பர் மேலே டவுட் இருந்ததுனால ரெண்டாம் நம்பர் கொடுக்குறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ஏழு ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஜீரோ ஏழு ரெண்டு. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு இடத்துல நமக்கு அதே மாதிரி ஜீரோ ரெண்டு ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு ஜீரோ ரெண்டு ஏழு அப்படிங்கிற நம்பர் நமக்கு வரும்னு தோணுச்சு. அதனால் கொண்டு வரேன் ஜீரோ ஏழு ரெண்டு ஒன்று. பார்த்தீங்களா? ஜீரோ ஏழு ரெண்டு. அதே மாதிரி இங்கே நமக்கு ஜீரோ ஏழு ரெண்டு அப்படிங்கிற நம்பரை எதிர்பார்க்குறோம். அதனால் பி போர்டில் ரெண்டாம் நம்பருக்கு வந்து ஸ்ட்ராங்காக வருது. பி போர்டில் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்தால் தான் ஜீரோ ஏழு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வரும். அது ஏற்கனவே மூணு டைம் நாலு டைம் அடிச்சிட்டாங்க. அந்த மாதிரி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே கணக்கில் தான் இன்னொன்று கொடுக்குறோம். ஜீரோ ஏழு ரெண்டுன்னு வந்துருச்சுங்க. அப்போ ஜீரோ ஏழு ஒன்றுன்னு வரணும்ல. எப்படி பார்த்தாலும் நாளைக்கு பி போர்டில் ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்காக தாங்க. அதை தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதை கணக்கு பண்ணி தான் நாளைக்கு ஸ்ட்ராங்காக பி போர்டில் ஒன்றாம் நம்பர் வருது அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எதனால் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நூற்றி இருபத்தி ஒன்பதுங்கிற நம்பர் எனக்கு ஏன்னா ஏற்கனவே நூற்றி இருபத்தி எட்டுன்னு வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி நூற்றி இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ஏற்கனவே வந்துருச்சு ஒருக்க. நூற்றி தொண்ணூற்றி எட்டு, நூற்றி இருபத்தி ஒன்பது, நூற்றி எழுபத்தி ஒன்பது வந்திருக்கு. அதே மாதிரி நாளைக்கு நூற்றி இருபத்தி ஒன்பதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இங்கே ஏற்கனவே வந்திருக்குது பாருங்கள், நூற்றி இருபத்தி ஒன்பது நம்பரு. அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி மறுபடியும் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நூற்றி இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வரணும். அதுக்கான இரநூத்தி இருபத்தி ஒன்பது எல்லாம் கணக்கு பண்ணும்போது ஒன்பதாம் நம்பர் பி சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு காமிக்குது. பட் அது வரல அப்படின்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் தான். மூணாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் புழக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பர் வரக்கூடிய நம்பர் மாதிரி தான் எனக்கு தெரியுது. சரிங்களா? இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதான் நம்ம என்ன இருக்கோம், நாளைக்கு நானூற்றி பதிமூணுங்கிற ட்ரா நம்பர் அப்படியே வரணும்னு எதிர்பார்க்குறோம். சரி, அப்படி இல்லைங்க நானூற்றி பதிமூணு வரலன்னா ஆறுநூற்றி பதிமூணுங்கிற இந்த நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. புரியுதுங்களா? நானூற்றி பதிமூணாக இருக்கணும் இல்லது ஆறுநூற்றி பதிமூணாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. உங்களுக்கு இது கணக்கு மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஆ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறுநூற்றி பதிமூணு ஆறுநூற்றி பதிமூணு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்ங்கிறத என்னோடய கணக்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டுக்கு பதிமூணாவது நாளைக்கு வந்து வின்னிங் நம்பரை வந்து விழுகணும் அப்படிங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்கோம். அதுலேயும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிமூணுங்கிற நம்பர் விழுகணும் அப்படிங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.